இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Divorce அப்புறமா நான் இன்னி வரைக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கிறதுனால தான் என்னால் இயல்பாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு டிடி இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் தனக்கே divorce ஆச்சு அப்படின்றத பற்றி ரீசன்ட் ஃபர்ஸ்ட் டைமாக ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு Q and A session வச்சுருந்தாங்க இல்லையா? அந்த சமயத்தில் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே பல கேள்விகள் கேட்பாங்க. ஆக்ட்ரஸும் ஆங்கருமான டிடிக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கல்யாணமாகி டூ தௌசண்ட் செவன்டீனில் divorce ஆகிடுச்சு அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சது தான். அது மட்டும் கிடையாது, என்ன ரீசன் அப்படின்றத பத்தி இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியாது இல்லையா? ஆனா எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி ஒரு நைன்டி பர்சன்ட் கவர் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அக்கா உங்களுக்கு divorce ஆயிடுச்சா, சாரி ஃபார் ஆஸ்கிங் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருந்திருக்காரு. இதுக்கு ஆக்ட்ரஸ் டிடி வந்து நீங்க சாரி கேட்கணும் அப்படின்றத பத்தி அவசியமே கிடையாது, ஒரு three to four years back தான் எனக்கு வந்து divorce ஆகிருந்துச்சு அப்படின்னு, நீங்க சாரி கேட்க வேண்டாம், நான் இப்போ சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு அதுல எந்த ரிக்ரெட்ஸுமே கிடையாது அப்படின்றத பத்தி தான் டிடி வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க மோர் ஓவர் பல வருஷங்களாவே ஹெல்த் ரீசன்னால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தியுமே தெரியும், அதை பத்தியுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. பல வருஷங்களாவே என்னோட ஹெல்த் கண்டிஷனால நான் போராடிட்டு தான் வந்துட்டு இருக்கேன், ஆனாலும் ஒர்க் அப்படின்றதெல்லாம் நான் ரொம்ப கான்ஃபிடென்ஸாவே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஹெல்த்னால பாதிக்கப்பட்டு இந்த ஷோஸ் முடங்கி போயிடுச்சு, அந்த ஷோல என்னால் கலந்துக்க முடியல, எந்த ஒரு பேட்டியை வந்து என்னால் எடுக்க முடியல அப்படின்னு என்னால் சொல்லவே முடியாது. Thank God இன்னி வரைக்குமே அதே கான்ஃபிடென்ஸோட நான் சர்வைவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லி ஆகணும். எனக்கு டூ தௌசண்ட் செவன்டீனில் divorce கிடைக்கும் போது ரம்யா கிருஷ்ணன் மேம் கூட ஒரு லைவ்ல இருந்தேன். அந்த சமயத்துல தான் எனக்கு divorce ஆச்சு அப்படின்னு இன் பிட்வீன் the ஷோல எனக்கு வந்து தெரிய வந்திருந்துச்சு. அந்த சமயத்துல அந்த ஒரு செகண்ட்ல இருந்து இதோட எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாகவும் அதே சமயத்துல சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணியிருந்தேன். அந்த divorce வாங்கினதே என்னோட சந்தோஷத்துக்காக தான். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆஸ் I said, நான் ரொம்ப வருஷமாவே ஹெல்த் ரீசன்ஸ்னால பாதிக்கப்பட்டிருந்திருக்கேன் அப்படின்னு. ஒரு மைனர் சர்ஜரினால சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சர்ஜரிக்கு அண்டர்கோ போயிருந்தேன். ஆனா அந்த சர்ஜரி எனக்கு சரியா அமையல. மறுபடியும் அதை சரி பண்றதுக்கு ஒரு சர்ஜரி பண்ணியிருந்தேன். ஆனா அந்த சர்ஜரியை இன்னும் சரி பண்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் சர்ஜரிஸ் அப்படின்னு தான் இருந்திருந்தேன் என் லைஃப்ல. அந்த சமயத்துல என் கூட துணையா நின்று இருக்கணும், ஆனா அப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட் எனக்கு யாருமே கிடையாது. அந்த சமயத்துல சப்போர்ட்டிவா இருக்க வேண்டிய என்னோட ஆப்போனண்ட்டே எனக்கு சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்னும், ஆப்போனண்ட் எப்பவுமே என்னை பிலீவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னும், அந்த சமயத்துல எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னும், என்னோட பர்சனல் ஹாப்பினஸ்க்காக தான் நான் divorce வாங்கினேன் அப்படின்றத பத்தி ரொம்பவே ஓப்பன் பண்ணியிருந்திருக்காங்க ஆக்ட்ரஸ் டிடி. அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து அந்த divorce அப்படின்றது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னு அந்த சமயத்துல divorce வாங்கினது போதான் எனக்கு தெரிய வந்திருந்தது. அது எவ்வளோ பெரிய பெயின் அப்படின்னு அதை கோ த்ரூ பண்ணவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இன்ஃபேக்ட் ஆப்போனண்ட்டை விட நான் தான் ரொம்பவே சோர்ந்து போயிருந்தேன் அப்படின்றதையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்ட்ரஸ் டிடி இவ்வளோ ஷேர் பண்ணியிருந்ததை பார்க்கும்போது ஒரு பார்ட்னரா எந்த சமயத்துல தன் கூட நின்று இருக்கணுமோ அந்த சமயத்துல அவங்க கூட இல்லை அப்படின்னும் ரொம்பவே லோன்லியா ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. இதுக்கு நான் தனியாவே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்றதுனால தான் ஆக்ட்ரஸ் dd divorce அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றத ஒரு சினாரியோவா புரிஞ்சுக்க முடியுது. இதை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.